Guys, welcome back to my channel. Today எங்கே வந்திருக்கோம்? உன்னிச்சை டேமுக்கு வந்திருக்கோம். அதாவது batticalo டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ரொம்ப பெரிய அணைக்கட்டு, அதாவது வாட்டர் ரிசோர்ஸ், வாட்டர் டேம் தான் இந்த Unnichchai Dam. Stay tune, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். டேமோட என்ட்ரன்ஸ் வருது. வரக்குள்ளே அடுத்த ஒரு கடை இருக்கும், தேவையான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கொள்ளணும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விலங்குகளில் தண்ணீர் அளவு எந்த அளவு கூட இருக்குன்னு சொல்லி. கெபெக்ஸ் நீச்சல் அடிக்கிறியா?
வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
ஆ அடிப்பீங்களா? சரி வா, அப்படியே நம்ம டேமுக்குள்ள அப்படியே நடந்து போவோம். ஃபுட்டெல்லாம் இருக்குங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. I'm not try. வந்தார் சரி சாப்பிட்டு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நடந்துட்டு போனோம்னு சொன்னால் அந்த முன்னுக்கு விளங்குது டேம். இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே டேம், டேமோட ஏரியா. கிளைமேட் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் பைக்கில் வந்தேன்னா செம ஃபீல், ரொம்ப ஃபீல் குட்டாக இருக்குல்ல. இதில் போட்டிருக்காங்க இந்த அறிவுறுத்தலை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, இல்லாட்டி போலீஸ்கார் ஃபைனை போட்டுருவார். இதான் அந்த வான்கதவு திறக்கிறதுக்குரிய இடம், இதுக்குள்ளதான் இருக்கு. அப்படி அந்த தொங்கல்ல இருக்கிறதான் வான்கதவு திறக்கிறதுக்குரிய இடம். தண்ணியை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. தண்ணி மட்டும் ரொம்ப அதிகமாக காணப்படுது. batticalo மாவட்டத்தில் அளவுக்கு அதிகமான மழை வீழ்ச்சி. அந்த சூறாவளி சூறாவளி சூறாவளின்னு சொன்னானுங்க, அந்த சூறாவளியை தான் நானும் தேடுறேன், அதை காணவே இல்லை. அது யாரும் சரி கட்டிங்கன்னு சொன்னா பிடிச்சிட்டாங்க. ரொம்ப காத்தடிக்குது. நான் பேசுறது எந்த அளவுக்கு கிளியரா இருக்குன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பெஸ்ட்டாக தர ட்ரை பண்றேன். நிறைய மக்கள் கூட்டம் அலை கடல் என திறன் திரண்டு வந்திருக்காங்க. பார்த்தால விலங்கு நிறைய பேர் இருக்காங்க. இந்த கொஞ்சம் பேர் இருக்காங்க, அப்புறம் மந்தா கொஞ்சம் பேர் இருக்காங்க. நிறைய பேர் டேமை பார்க்க வந்திருக்காங்க. யாராச்சும் வந்து நான் ஸ்பைடர்மேன் சூப்பர்மேன் தண்ணிக்கு பாஞ்சிங்கன்னு சொன்னா கதை கந்தல். ஸோ இங்கே வாராக்குள் வாயை மூடிட்டு வந்து டேமை பார்த்தோமா, ரெண்டு ஃபோட்டோ எடுத்தோமா, ஃபன் பண்ணோமா, அதோட முடிச்சுட்டு போய்த்துருங்க. தேவையில்லாத வீரக்கார செயல்களில் ஈடுபட்டுறாங்க. நிறைய மக்கள் கூட்டம் வந்திருக்கு. ஸோ வரும்போது ரொம்ப சேஃபாக இருக்கும். அதாவது டேம்ட டோர்ஸ் திறந்துருக்காங்க பாருங்க. இந்த கீழே போயிட்டுலாம் பார்த்துருக்காங்க, ரொம்ப டேஞ்சரஸ். சரியான தண்ணி போட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அவருக்கு தான் ரொம்ப ஆபத்தான விஷயம். இப்போ வாராக்குள் தேவையில்லாத தான் சொன்னேன், தேவையில்லாத வேலையில் பார்க்காம ரொம்ப சேஃபாக இருந்துட்டு போங்க.
வேறு பார்த்துட்டு சிலோன் சித்து.
பரஸ் what கருத்து வாசை.
சொல்லுங்க சிலோன் சித்து.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு.
சிலோன் சித்து.
இவர் தான் ஹர்ஷத் கான். ஹர்ஷத் கான் ஃபேன்ஸ் வந்து இந்தியில இருந்து ஃபேஸ்புக்ல ஃபாலோ பண்ணுங்க, ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க. பராசாப்பட்டு இவர் தான் இந்த நம்முடைய இதுக்கு யூடியூப் சேனலுக்கு புதுசா இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறவர். இதான் இந்த தண்ணியோட அளவு மட்டும். சம்திங் எத்தனை காட்டுது, தேர்ட்டி டூ. இது அடியா என்ன ஷூரா தெரியல எப்படி கால்குலேட் பண்றதுன்னு சொல்லி. பட் தண்ணி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த அணைக்கட்டு நிரம்பி இந்த அணைக்கட்டால தண்ணி வந்து வெளியே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த அணைக்கட்டுல பாருங்க தண்ணி எவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கு சொல்லி. யாராச்சும் இங்க வாரீங்கன்னு சொன்னா ரொம்ப அவதானமா இருங்க. தண்ணியோட மட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த டேம் திறந்ததுனால தான் batticalo டிஸ்ட்ரிக்ட்ல அந்த அளவுக்கு நிறைய நிறைய இடம் வந்து ஃப்ளோட் ஆயிருக்கு. ஸோ தண்ணி போற வேகத்தை பாருங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கு. வேணும்னா நம்மளோட கெப்பெக்ஸ் தூக்கி இதுக்குள்ள போட்டு பார்ப்போம். தண்ணியோட வேகத்தை பாருங்க காய், ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. விட்டா டேமே உடைச்சுட்டும் போல இருக்கு. கெபெக்ஸ் ஜம்ப் எடுங்க, பாயு பாய் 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 ஓடி ஓடியா பாய் பாய்.
ஆறாவ எங்க போற? வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. பெருமட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேட்கிற விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா. கேட்கிறான் டீட்டியல். பாத்து பாத்து பாத்து.
இவடுத்த நிக்கவே பயங்கரமா இருக்கு, அடிச்சு நவத்திட்டு போல இருக்கு. கதவு டேமோட வான்கதவு ஒன்று திறந்திருக்கு, ரெண்டு அதுவும் திறந்திருக்கு. டேம்ட வான்கதவு ஃபுல்லா திறந்து வச்சிருக்காங்க. அடுத்தது மூணு மூணு வான்கதவு தான் இந்த உன்னிச்சை டேம்ல இருக்கு. அது மூணையுமே திறந்து வச்சிருக்காங்க. தண்ணி அதுக்கு மேலால வார அளவுக்கு ரொம்ப அதிகம், அளவுக்கு அதிகமா தண்ணி வந்துட்டு இருக்கு. அந்த துண்டு வந்து டேமுக்கு அங்கால இருக்குது, ரொம்ப அழகா இருக்கு பாக்க. யாரு சரி உன்னிச்சை டேமுக்கு மேல வந்துருந்தீங்கன்னு சொன்னா கீழே கொமான்ல சொல்லுங்க காய்ஸ். செல்லுல வேலை கிளம்புற என்ன சொல்லுது செல்லுல கேப்பேன், சும்மா செல்லுங்க நம்மளுக்குள்ளாடு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
கெபெக்ஸ் ஓடு,
என்ன தொங்கிருச்சு?
கெபெக்ஸ் ஓடு,
ஏய் ஏய் டாமி எந்திரி.
ஓடுறா.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
கிளைமேட்ல இப்படி ரோட்டோரத்துல சோளக்குளத்துங்கிற சுகம் இருக்கு. கெபெக்ஸ் உனக்கு அடுத்து
இப்போதைக்கு செல்ற மூடு இல்லை.
காரணமாக நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நண்பன் ஜாக்கிர் மீன் பிடிச்சிட்டு இருக்கான். இந்த ரோட் ஃபுல்லாக நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஃபிஷிங் ரொம்ப பொறுமையாக பொறுமைப்பட்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் மீன் பிடிக்கிறது. இதோட இந்த யூடியூப் வீடியோ முடியுது. கெபெக்ஸ் அந்த கல்முனை மேடன் கல்முனை இவர் தான் இது. ஓகே காய்ஸ், உன்னிச்ச வாங்க, சேஃபாக இருங்க. வந்து இந்த குளிக்கிற வழியெல்லாம் பார்த்துறாங்க. சேஃபாக இருங்க. மறக்காம.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.